Hi friends, welcome to Tamil's Vlog. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தினம் ஒரு திருக்குறள் அப்படின்னு சொல்லியிருந்தேனுங்க. அதாவது ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் எனக்கு பிடிச்ச, நம்ம வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்துகிற, நமக்கு சப்போர்ட்டாக இருந்த ஒவ்வொரு திருக்குறள் நான் எடுத்து போட்டுட்ருக்கிறேனுங்க. அந்த வகையில் இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற திருக்குறள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவுடைமை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு திருக்குறளுங்க. அது என்ன குறள்னு பார்க்கலாமாங்க? எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த குறளை பார்த்தீங்கன்னா, குறளை படிக்கும்போதே நம்மளுக்கு பொருள் எளிமையாக விளங்குதுங்க. அதாவது யார் எந்த பொருளை பற்றியோ எந்த செயல்களை பற்றியோ யார் என்ன தகவல் சொன்னாலும் அதை அப்படியே பிளைண்டாக நம்பாமல் நீங்கள் உங்களுடைய அறிவு கூர்மையின் மூலமாக அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஆய்ந்து அறிந்து அதன் பிறகு நம்புங்கள் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளுடைய பொருளுங்க. இது வந்து நமக்கு எல்லா நேரத்துலையுமே இந்த திருக்குறளுடைய பொருள் நமக்கு உதவிகரமாக இருக்குது இல்லைங்களா? நம்ம வந்து யார் எதை என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பாமல் நம்மளுடைய அறிவின் மூலமாக அதில் சரியானது எது, தவறானது எது, நமக்கு சரி எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்பலாம். அதை நம்மளுடைய வேலைகளில் அல்லது நம்மளுடைய செயல்களில் அதை ஃபாலோ பண்ணலாமுங்க. இன்றைய தலைமுறைக்கு வந்து நம்ம இந்த திருக்குறளுடைய பொருளையும் திருக்குறளையும் சொல்லி வளர்த்துறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேனுங்க. நீங்களும் அதை தான் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம அடுத்தது பார்க்கலாம். அணில் பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த அணில் தன்னோட குட்டியை வெளியே வர வைக்கிறதுக்கு, அதாவது கூட்டுக்குள்ளேருந்து வெளியில் வர வைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் வழிகாட்டுது பாருங்களேன். நீங்களே பாருங்கள், நான் காட்டுறேன் அந்த கிளிப்பிங்ஸை.
குளு குளு கம்மஞ்சோறு குக்கரில் எப்படி செய்யலாமான்னு பார்க்கலாமாங்க. பாருங்கள், சின்ன குக்கர் அடுப்பில் வச்சுட்டேனுங்க. இதுக்கான கம்பரிசி வந்து நம்ம கடையிலேயே வந்து க உடச்சும் கிடைக்குதுங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது கடையிலேயே உடச்சது தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேனுங்க. நீங்கள் உடைக்காமல் வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு குக்கர் மிக்சியில் போட்டு சாரி மிக்சியில் போட்டு ஒரு ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கன்னா அது நல்லா உடஞ்சிரும். அதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு கழுவு கழுவிட்டு, அதாவது கழிஞ்சிட்டு திரும்ப நீங்கள் வந்து சமையல் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அப்படியே உடச்சதாக வாங்கிட்டு வந்ததுனால ஒரே ஒரு கழுவு மட்டும் கழுவிட்டுனுங்க. ஏன்னா அதெல்லாம் மாவெல்லாம் கரைஞ்சி போயிடும் இல்லைங்களா, அதனால் தண்ணியில் போட்டு ஒருக்கா கழுவிட்டுங்க. குக்கரில் வந்து இப்போ நம்ம சுடு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். எவ்வளோ அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் கம்பு எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க, நல்லா வெந்துக்கும். ஒரு டம்ளர் கம்பரிசி எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாமுங்க. நான் இன்றைக்கி வந்து ஒன்றரை டம்ளர் கம்பரிசி எடுத்துருக்கேனுங்க. எனக்கு இந்த சொம்பில் தான் நான் அளவு வச்சுக்குவேன், கரெக்டாக இருக்குங்க. அதனால் வந்து இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் கம்பரிசிக்கு வந்து ஒன்றரை சொம்பு ஊற்றுனேன்னா எனக்கு சரியாக இருக்குங்க. நான் ஒன்றரை சொம்பு ஊற்றிட்டேன். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம கழிஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கம்பரிசி, அதை வந்து நம்ம கரண்டிலே எடுத்து உள்ளே போட்டுக்கலாமுங்க. ஏன்னா கையில் எடுத்து போடும்போது தண்ணி நம்ம கையில் தெறிக்கும், அது வந்து சுட்டு வச்சிரும். ஸோ அதனால் கரண்டிலேயே அள்ளி உள்ளே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஸோ அப்படி நம்ம லைட்டாக கிளறி விட்டோம்னா, ஏன்னா தண்ணி தான் நம்ம கொஞ்சம் கரெக்டாக அதிகமாக தானே வச்சுருக்கிறோம், அதனால் ஒன்றும் ஆகாது. அப்படியே கலக்கி விட்டுட்டே இருக்கலாங்க. நல்லா கொதிச்சு வேகும் பாருங்களேன், காட்டுறேன் நான்.
பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இதே மாதிரி நல்லா கொதிச்சு வேகணுங்க. மேலே மூடி வந்து சும்மா வச்சிடலாங்க. ஏன்னா மேலே வந்து சுற்றி தெரிச்சிரும் இல்லைங்களா, அது கொதிச்சு வரும்போது பபுள்ஸ் பபுள்ஸாக தெரிக்கும் போது பக்கத்தில் எல்லாம் தெரிச்சிரும். ஸோ அந்த மூடியை நம்ம சும்மா மேலே வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் நல்லா கொதிச்சு வெந்துருங்க. வெந்துட்டு நீங்கள் அந்த சாப்பாட்டை கரண்டியில் எடுத்துகிட்டு இப்படி கையில் வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வெந்திருக்கிறது நல்லா தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா கிளறி விட்டுட்டுங்க. அதாவது எப்போவுமே குண்டாவில் வந்து பக்கத்தில் ஒரு இந்த மாதிரி சமையல் சிறுதானிய உணவு செய்யும்போது எப்போவுமே வந்து பக்கத்தில் பச்சை தண்ணி கொஞ்சம் வச்சுக்கணுங்க. ஏன்னா அந்த தண்ணியை தொட்டு நம்ம அந்த குக்கரில் இருக்கிற சாப்பாடை சுற்றி எடுத்து விடணும். ஏன்னா ரொம்ப தெறிக்குது இல்லைங்களா கொதிச்சு வேகும்போது. அதையெல்லாம் சிம் அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு சுற்றி எடுத்து விடணுங்க. அதுக்காக பச்சை தண்ணி எப்போவுமே கையில் கொஞ்சம் வச்சுக்கணும். நான் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த கரண்டி உள்ளே வச்சுக்கலாம். ஏன்னா காயாது. நல்லா கிளறி விடும்போது எடுத்து பச்சை தண்ணிக்குள்ளே உள்ளே வச்சுக்கலாம். நமக்கு சுடாது, கை பிடிக்கும்போது சுடாது. இது மாதிரி வந்து சுற்றி எடுத்து விட்டுட்டுங்க. திரும்ப குக்கரில் வாசரை போட்டுவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுடலாமுங்க. குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பவே ஆஃப் பண்ணிடலாமுங்க. வச்சுட்டு அந்த விசில் அடங்கணுன்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கம்மஞ்சோறு ரெடி ஆயிருங்க ஈஸியாக. இதுக்கு வந்து நீங்கள் காம்பினேஷனாக கடல சட்னி வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். கம்மஞ்சோறுக்கும் கடல சட்னிக்கும் சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி கடல சட்னி வைக்கலைங்க. நாங்கள் தயிரில் கரைச்சி குடிச்சிக்கலாம், மோர் ஊற்றி குடிச்சிக்கலாம், தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேனுங்க. நான் உங்களுக்கு மோர் ஊற்றி கரைச்சி குடிக்கும்போது காட்டுறேன். இல்லைனாலும் நீங்கள் நல்லா மோர் ஊற்றி மத்தியான நேரத்துக்கெல்லாம் குடிச்சிட்டிங்க. அது காலையில் வந்து டிஃபனுக்கு முன்னாடியே இது ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த அந்த டேவே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது சிறுதானிய உணவுகளை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணலாமுங்க. நீங்கள் காலையில் நேரம் செய்ய முடியாது, ஆஃபீஸு ஸ்கூலு இந்த மாதிரி போகும்போது நம்ம காலையில் செய்ய முடியாது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஈவினிங் டைமுக்கு கூட செஞ்சுக்கலாமுங்க. முடிஞ்ச வரைக்கும் சிறுதானிய உணவுகளை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எல்லாருமே நம்ம முயற்சி பண்ணலாமுங்க. அதுக்கான முயற்சியை நம்ம எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you.